ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 48ஓட ப்ரோமோ எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே நைட் உட்காந்து சபரி, கம்ருதீன், வினோத் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ப்ரஷ் ஏதோ வந்துட்டு டஸ்ட்பினில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சபரி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அதை எடுத்து வச்சுருக்காரு அவரோட தலைவர் ரூமில். அதை காமிச்சிட்டு இருக்கிறாரு. உங்களது யாரதும் இல்லைல்லன்னு சொல்லி கேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக வியானாவும் சுபிக்ஷாவும் வந்துட்டு அந்த பொசிஷன், அதாவது ரேங்கிங் டாஸ்க்கை பற்றிட்டு பேசிட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு ஓகே தான் அந்த பொசிஷன், ஆனால் 1 2 3 வந்துட்டு எனக்கு ஓகே இல்லைன்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மார்னிங் காலையில் வந்துட்டு சாங் போடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க. அடுத்ததாக ஜெயில் முடிஞ்சிச்சு, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எஃப்ஜே, பாரு, திவாகர் 3 பேரும் வெளியே வராங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்துட்டு விக்ரம் கிட்ட நீங்கள் போடின்னு சொன்னீங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் அவங்க வக்கரம் வரைக்கும் வந்திருக்காங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க, அதுக்கு நான் போடின்னு சொன்னேன், போடி வரைக்கும் வந்தது ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தர்பூசணி பழமும் வியானாவும் வந்துட்டு கேமரா முன்னாடி நடிக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கேமரா வரவே இல்லை. செம்ம ஃபண்டாக இருக்குது. பார்த்து பார்த்து நம்ம தலைவர் போயிட்டாரு. அப்புறமா வெளியே போயிட்டோம், கேமரா இருக்கீங்களா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டு அப்புறம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துட்டு நடிச்சு காமிச்சிட்ருக்காரு. அப்புறம் சபரிக்கிட்ட டவுட்டு வேறு, சபரி சபரி இந்த மாதிரி தூரத்துலேருந்து கேமரா இது பண்ணாலும் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்ருக்கிறாரு. அவரும் ஆகுன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு கன்செஷன் ரூம் கூப்பிட்றாங்க எஃப்ஜேவை. எஃப்ஜே காலிலேருந்து நிறைய வாட்டி உங்களுக்காக நாய் கொட்டுச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, நைட்டெல்லாம் தூங்கலை, நைட்டு வந்துட்டு கொரட்டை சத்தமாக இருந்துச்சு, திவாகர் என்னந்து என்னால் தூங்கவே முடியல, கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு எழுந்து நின்னே இருக்கணும், உட்காரவே கூடாது, இன்றைக்கெல்லாம் நான் அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் நின்றுட்டே இருக்கணும், உட்காரவே கூடாது, தூங்கவும் கூடாது ப்ளஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கண்டெஸ்டன்ட், அதாவது இந்த வீக் பெஸ்ட்டாக வந்துட்டு யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்க விக்ரம் வந்துட்டு வினோத்தையும் அமித்தையும் சொல்கிறாங்க. கனி வந்துட்டு வினோத்தும் விக்ரமையும் சொல்கிறாங்க. வியானா பார்த்தீங்கன்னா அரோராவையும் அமித்தையும் சொல்கிறாங்க. அடுத்ததாக ரம்யா வந்துட்டு அரோராவையும் பிரஜனியும் சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு வினோத் அண்ட் எஃப்ஜேவை சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அமித் வந்துட்டு வினோத்தையும் எஃப்ஜேவையும் சொல்கிறாங்க. அரோரா வந்துட்டு வினோத்தையும் பார்வையும் சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு வினோத்தையும் எஃப்ஜே, பிரஜன் பார்த்தீங்கன்னா வினோத்தையும் எஃப்ஜேவை சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் சொல்லி முடிக்க பெஸ்ட்டாக வந்துட்டு ஃபைனலாக 2 பேர் செலக்ட் ஆகுறாங்க. அதான் வினோத் அண்ட் எஃப்ஜே. தலை போட்டிக்கு வந்துட்டு பங்கேற்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து சபரி, சுபிக்ஷா 2 பேருமே வந்துட்டு இதுவாகிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக இப்போ ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க விக்ரம் வந்துட்டு வாட்டர் மிலானையும் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து எஃப்ஜே அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே ஆல்ரெடி தலை போட்டியில் கலந்துக்கிட்டனால அவரை ஃபஸ்ட்டில் சொல்ல முடியாதுன்னு ஒன்று வாட்டர் மிலானையும் சாண்ட்ராவையும் அவங்களும் அதே சொல்கிறாங்க. அடுத்தது பாரு பார்த்தீங்கன்னா விக்ரமையும் கனியும் சொல்கிறாங்க. வினோத் வாட்டர் மிலான் அண்ட் வியானாவை சொல்கிறாங்க. அரோரா பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலானையும் கெமியும் சொல்கிறாங்க. வியானா பார்த்தீங்கன்னா கனியும் ரம்யாவையும் சொல்கிறாங்க. கம்ருதீன் கனியை சொல்கிறாரு. அடுத்தது அரோரா வந்துட்டு லவ்வு லவ்வு லவ்வுன்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இவர் அதுதான் கண்டென்ட்டாக பண்ணிகிட்ருக்கிறாருன்னு சொல்லிட்டு வாட்டர் மிலான் பற்றி எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணுறாரு. இதில் வந்துட்டு பாரு வந்துட்டு தனியாக அவங்க ஏதோ ஒரு பக்கம் சொல்ல மாறி மாறி ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம். அடுத்ததாக ஃபைனலாக வந்துட்டு திவாகருக்கு 10 ஓட்டும், கனிக்கு 7உம், இங்கே இவங்களுக்கு விக்ரம்க்கு 7 ஓட்டம் இருக்குது. அப்புறம் திரும்பியும் ரீ ஓட்டு வந்துட்டு எடுக்க சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு கனிக்கு 11 பேர் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதனால் அவங்களும் வாட்டர் மிலானும் தான் வந்துட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. எங்கள் வாட்டர் மிலான் வந்துட்டு நான் அதிகமாக பேசுனதே வியானா கிட்ட தான், அவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்தது பாரு வந்துட்டு அரோரா வந்துட்டு ஒரு ஆபாச குறி காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க எல்லார் முன்னாடியும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு வந்துட்டு அரோரா வந்துட்டு அப்படி என்ன சொன்ன, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாரையும் கூட்டிகிட்டு வா அப்போ தான் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் டாஸ்க் முடிஞ்சு போயிட்டனால வந்துட்டு எல்லாரையும் நான் எப்படி கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் முடியாது கூட்டிகிட்டு வா அப்போ வேணா சொல்கிறேன்ற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அரோராவும் நிற்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்த பிறகு பாரு வந்துட்டு அந்த டாஸ்க் நடக்கும் போது வந்துட்டு இவங்க வந்துட்டு அந்த சிம்பிள் வச்சு காமிச்சாங்க, அது வந்து ஆபாச குறியீடு அப்படின்ற மாதிரி இவங்க பாரு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு கேமி வந்து இல்லை இல்லை அவ வந்துட்டு நடுவில் ஒரு கல் வச்சுட்டு வச்சா அது ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ட்டு தான் சொன்னா, ஏற்கனவே சொன்னால் எங்களுக்கு அது புரியாதனால நான் வந்து வச்சு காமிச்சுதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, தப்பாலாம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. சபரி, வினோத் எல்லாருமே வந்துட்டு அரோராக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கம்ருதீனுமே அரோரா பக்கம் தான் இருந்தார்.
அப்புறம் நம்ம பார்வதிக்கு அமித் கூட கொஞ்சம் கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வெளியே போயிட்டு திவாகர் கிட்டே எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க நம்மளோட பாரு. அப்போ வந்துட்டு சபரி வந்து சாப்பாடு செய்யறதுக்கு காயெல்லாம் கட் பண்ணணுன்னு கூப்பிட்றாரு அமித் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்க, ஏன் அவர் ஒரு 5 நிமிஷம் மற்றவங்களாம் பொறுக்க மாட்டாங்களா, எல்லாரும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பசின்னா அதுக்காக 5 நிமிஷத்தில் ஒன்றும் பெருசாக இதுவாகிடாது, இருங்க வரேன் அப்படின்ற மாதிரி பாரு ஓவராகவே பண்ணுறாங்க. அப்புறம் நான் சொல்கிறது சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சபரி சொல்ல அதுக்கப்புறம் வராங்க. ஏன் நான் ஒரு 5 நிமிஷம் உன்னால் வெயிட் பண்ண முடியாதான்னு அமித் கிட்ட வந்து பேச, ஏம்மா நீ எப்போ பாரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் எடுத்துகிட்டு தாம்மா இருக்க, அதுக்காக நான் உன்ட்டே எல்லாத்தையும் செஞ்சுருக்க முடியுமா அப்படி இப்படின்னு சொல்ல, இதுக்கு மட்டும் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கனி தான் இதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கனி கிட்ட சண்டைக்கு போகிறாங்க பாரு. உடனே கனி வந்து கோவப்பட்டு என்னை பற்றி பேசுகிற அருகதை உங்களுக்கு இல்லை, நான் எங்கே வேணால் நிற்பேன், இது என்னோடய வீடும் தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு அங்கேருந்து அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க.
அடுத்ததாக அரோராவும் கம்ருதீனும் உள்ள ரூமில் பேசிகிட்ருக்குறாங்க. அவள் உனக்கு தெரியும் தானே, உன்னை யூஸ் பண்ணிகிட்ருக்கா, வெளியில் போன பிறகு விட்டுருவேன் இந்த அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா அப்படின்றது தெரியும் தானேன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. என்ன சொல்கிற நீ? ஆமாம், அவள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தான் இருந்தா, என்கிட்ட கூட யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது என்ன சீப் பிஹேவியர், இவ்வளோ பண்ணுறாள் அவள், சி ரொம்ப ஒஸ்ட்டுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாரு கம்ருதீன். அடுத்தது பாருவும் திவாகரும் இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அப்போ பார்வதி வந்துட்டு என்கிட்ட கம்ருதீன் பேசினா இவளுக்கு என்ன, இவ ஃப்ரெண்டுன்னு தானே சொல்கிறா, முதல்ல துஷார்கிட்ட பேசியிருந்தா, அப்புறம் அவன் போன பிறகு இவகிட்ட பேசிகிட்டு இருக்கா, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், அதுக்காக வந்துட்டு நான் பேசினா இவளுக்கு என்ன, எல்லாரையும் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறான் அவ அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க பார்வதி. அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க்குக்கான டாஸ்க்கை வந்துட்டு படிக்கிறாரு விக்ரம். ஒரு பக்கம் இதுக்கு வந்துட்டு திவாகரும் கனியும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, அவங்க ஜெயிலில் போடுங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்கள ஜெயிலில் போட்டுறாங்க. அப்புறம் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மதில் சுவர் மாதிரி வச்சுருக்காங்க. 4 பேரும் போயிட்டு அங்கங்கே இருக்கிற ஆணி மாதிரி இருக்கிற ஒரு இதுவில் வந்துட்டு நின்றுக்கணும். அவங்களுக்கு வசதியான இது பிடிச்சிக்கிட்டு கால் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக 13 பேரும் வந்துட்டு அவங்களுக்கான ரீசன் சொல்லிட்டு யார் வந்துட்டு தலைவராக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதுவும் நீங்கள் பிடுங்குறீங்கன்னு சொல்லிட்டு ரீசனோடு சொல்லிட்டு அதை இது பண்ணிட்டு போகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அங்கேருந்து திவ்யா வராங்க, சபரி பேர் சொல்கிறாங்க. அடுத்தது பிரஜன் வராரு, சுபிக்ஷா பேர் சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு சபரி இது இது பண்ணி விட்றாங்க. அடுத்தது ரம்யா சுபிக்ஷாதும், அடுத்ததாக வந்து இவர் பாரு வந்துட்டு சுபிக்ஷாதும் 20 மினிட்ஸ் அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் நின்று தான் வந்துட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக அமித் வந்துட்டு எஃப்ஜேதும், வியானா வந்துட்டு வினோத்துதும்
மாறி மாறி எடுத்துகிட்டே இருக்காங்க. கெமி வந்து சுபிக்ஷாதும், சுபிக்ஷா வந்துட்டு அதுக்கப்புறமா கீழே விழுந்துடுறாங்க. கெமி வந்துட்டு எடுத்ததும் முடியாமல் அடுத்து அவங்க அவுட் ஆயிடுறாங்க. அடுத்ததாக வியானா வந்துட்டு சுபிக்ஷாவை கன்சல்ட் பண்ணுறாங்க. அவங்க போய் அழுதுட்டு பாத்ரூமில் இருக்கிறனால. அப்புறமா விடு நல்லா தானே விளையாடின அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் சாண்ட்ரா வந்துட்டு சபரி இது எடுக்கிறாங்க. சபரியுமே பிடிக்க முடியாமல் அந்த இடத்துல விட்டுறாரு. இப்போ வினோத் அண்ட் எஃப்ஜே இருக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு வினோத் இது எடுக்க வினோத் வந்துட்டு மேலே சவுறு பிடிச்சிட்ருக்கிறாரு. அந்த மாதிரி பிடிக்கக்கூடாது, அது ரூல்ஸ்லேயே இல்லைன்னு எல்லாரும் சொன்னாலும் கேட்காம பிக் பாஸ் சொல்லட்டும் அப்படி இருந்தா அப்படின்னு வினோத் சொல்ல, அப்புறம் பிக் பாஸே வினோத் வினோத் அப்படின்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு அவரும் இறங்கிடுறாரு. அப்புறம் ஃபைனலாக எஃப்ஜே தான் நின்றுட்டுருக்கிறாரு. எஃப்ஜே தான் வந்துட்டு தலைவராக வந்துட்டு வின் பண்ணிடுறாரு. அப்புறம் எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. பிக் பாஸும் வந்துட்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் உட்காரலாம், லைட் ஆஃப் பண்ணோன்னே தூங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்துட்டு விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து சபரியும் வராரு. அப்புறம் பாத்ரூம் டஸ்ட்பினில் ஏதோ ப்ரஷ் இருந்துச்சு, அப்புறம் ஃப்ளஷில் இருந்துச்சு ஒரு டங் கிளீனர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இங்கே வந்து பாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். எந்த கூட டங் கிளீனர் காணும்னு விக்ரம் சொல்ல உடனே அவர்கிட்ட காமிக்கிறாங்க. இல்லை இல்லை இது எந்த இல்லை, இந்த வேறு கலரில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
சாண்ட்ரா தான் போட்டாங்க இதுக்குள்ளே டஸ்ட்பினில் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க வினோத் கிட்ட சபரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே கம்ருதீன், சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என் ப்ரெஷ்ஷை காணோன்னு சொல்லிட்டு. ஆமாம், ஒரு ப்ரெஷ் இருந்ததாக வந்துட்டு சபரி சொல்லிட்டு இருந்தான். அதை ஏன் அங்கே வந்து சொல்லணும், இங்கே வந்து சொல்லியிருக்கலாம்ல, அவன் ரூமில் கவரில் போட்டு வச்சுருக்கான், சரி போய் அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போயிட்டு கம்ருதீனும் அவர் ரூம்லேருந்து யாருக்கும் தெரியாமல் ஷர்ட்டுக்குள்ளே வச்சு எடுத்துக்கிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து அதை காமிக்கிறாங்க. சாண்ட்ரா பார்த்துட்டு இல்லை இல்லை இது என்னோடய ப்ரஷ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி திருப்பியும் அங்கேயே எடுத்துகிட்டு போய் வச்சிடலான்ட்டு அங்கேயே கொண்டு போய் வச்சிடுறாரு கம்ருதீன். இந்த மாதிரி பல சிக்கல்களோடு தான் போயிட்டுருக்குங்க நேற்றோட எபிசோட். அதோட முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.